Hi friends, welcome to my channel. இன்றைக்கி டேஸ்டியான லெக் பீஸ் ஃப்ரை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரேவி ஸ்டைலில் பார்க்கலாம். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான மசாலாஸ் என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
நல்லா க்ளீன் பண்ண 2 சிக்கன் லெக் பீஸ் எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர், தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம கர்ட் லெமன் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ வாட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போது லெக் பீஸில் சில்லி பவுடர் மசாலா ஆட் பண்ணுறது மட்டும் தான், நம்ம கிரேவியில் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. அடுத்து ஒரு ஜாரில் 3 கேஷ்யூ, 2 லவங்கம், ஒரு சின்ன பட்டை, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. மேரினேட் பண்ண சிக்கன் லெக் பீஸை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு கிரேவி நம்ம இதிலே வைக்கலாம். இது மாதிரி செய்யறதுனால அதில் ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மீதி இருக்க மசாலாஸையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே ஹாஃப் குக் பண்ணால் போதும். ஹாஃப் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். 4 லெக் பீஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் 2 இந்த மாதிரி கிரேவி வச்சுட்டு பேலன்ஸ் 2வை லைட்டாக ஃப்ரை மாதிரி பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் இதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ரொம்ப கருக வச்சிடாமல் பார்த்துக்கோங்க. தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. வேறு பாத்திரம் எடுக்காமல் இதே ஆயிலே பட்டை லவங்கம் எதுவுமே ஆட் பண்ணாமல் கருவேப்பிலையை ஸ்ட்ரெயிட்டாக சேர்த்துக்கோங்க. இது நம்ம சேர்க்கறது அந்த கிரேவியோட ஃப்ளேவரே இருக்குது. கருவேப்பிலையோட ஸ்மெல் அந்த ஆயில் கூட, அந்த மசாலா ஆயில் கூட சேர்ந்து அரோமா சூப்பராக இருக்கும். இது பண்ணும்போது சிம்மில் வச்சு பண்ணுங்கள், ஃபுல் ஃப்ளேம் வைக்க வேண்டாம். இப்போ பொடி பொடியாக கட் பண்ண ஒரு 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக செய்கிற கிரேவிக்கும் இந்த கிரேவிக்கும் செம்மையாக இருக்கும் டிஃப்ரென்ஸு. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட மெயின் ஃப்ளேவரே சிக்கன் லெக் பீஸ் மசாலாவோட பொரிச்ச அந்த எண்ணெயில் கருவேப்பிலை போடுறதுலேருந்து தான் ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட், தக்காளி, ஸ்பைசஸ், வெங்காயம், முந்திரிலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரட்டும். செம்மையாக பசிக்குது எனக்கு. என் தங்கச்சி வேறு சிக்கன் லெக் பீஸ் டேஸ்ட் பாருன்னு சொன்னால் என்னை விட்டு சாப்பிட்டுன்னு இருக்கா.
டேஸ்ட் பாருங்க.
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்கும். அவ்வளோ மசாலா எதுவுமே இல்லை, ஃபுல் ஃப்ரை கூட பண்ணலை. டேஸ்ட் ஆனால் செம்மையாக இருக்கும். பேசுகிறேன், அவ்வளோதான். வை போ, கிளம்பு. ஆயில் நல்லா பிரிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ண லெக் பீஸ் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண லெக் பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் குக்கில் தான் இருக்கும். ஸோ நல்லா குக் ஆகணும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணுற டைமில் கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இப்போ நம்மளோட கிரேவி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்மளோட chicken leg piece fry gravy ready ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.